உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலவ வேண்டும் என்று tubetamil Tamilkodi குழுமத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய ஆண்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திட்டங்கள் இருக்கும். என்னென்ன விடயங்களை நாங்கள் செய்ய போகின்றோம் என்று ஒரு நிறுவனமாக நாங்கள் ஒவ்வொரு விடயங்களை முயற்சித்த போதும் அதை வெற்றியாக எங்களுடைய கைகளில் தந்தவர்கள் மக்களாகத்தான் இருக்கின்றார்கள். எங்களுடைய சேவை தாயகத்தில் மக்களுக்கானதாக இருக்கின்றது. அந்த வகையில் புதிய புதிய முதலீட்டு திட்டங்களை நாங்கள் உருவாக்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே போல புதிய புதிய தொழில்நுட்பங்களை எல்லாம் எங்களுடைய தாயகத்தில் இருக்கும் பிள்ளைகளுக்கு இலகுவாக கற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம். மகிழ்ச்சி அடைய வேண்டிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், நாங்கள் எங்களுடைய நாட்டிலிருந்தே வெளிநாட்டில் இருப்பவர்கள் போல உழைக்க முடியும், டொலரை நாங்கள் உழைக்க முடியும் என்றால் அதற்கு ஒவ்வொரு துறை இருக்கின்றது. அந்த துறை சார்ந்த கல்வியினை நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். சில கல்விகளை கற்பதற்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் ஆசையோடு எங்களுடைய பிள்ளைகள் இருப்பார்கள். அவர்களுக்கான வாய்ப்பினை வழங்குவதுதான் எங்களுடைய முயற்சியாக இருக்கின்றது. இனிவரும் காலத்தில் புதிய முதலீட்டாளர்கள் எங்களுடைய நாட்டிற்கு வர வேண்டும். இது அரசாங்கத்தினுடைய வரவேற்பாக கூட இருக்கின்றது. இப்பொழுது ஒரு மக்களாட்சி நிலவி இருக்கின்றது. அதனால் இது ஒரு ஆரோக்கியமான காலமாகவே இருக்கின்றது. புத்தாண்டு எல்லோருக்குமே உலகத்தின் சொர்க்கம் என்றுதான் இலங்கையை நாங்கள் சொல்ல வேண்டும். அவ்வாறான வளங்களை கொண்ட நாடாக இருக்கின்றது. அவ்வாறான அழகான இனங்களை கொண்ட நாடாகத்தான் எங்களுடைய நாடு இருக்கின்றது. இதை நாங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய நாட்டை நோக்கி வெளிநாட்டவர்கள் அவ்வாறு படையெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயத்தை பார்க்கும் பொழுது இங்கே இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் என்பது அதிகமானதாக இருக்கிறது. சுற்றுலாத்துறை சார்ந்த வேலை வாய்ப்பு என்பது அதிகமானதாக இருக்கின்றது. அதற்கு முதலில் ஆங்கிலம் தெரிந்திருக்க வேண்டும், சகோதர மொழியும் தெரிந்திருக்க வேண்டும். மொழியில் பாண்டித்யம் பெற்றவர்களாக இருந்தாலே பல விடயங்களை நாங்கள் இலகுவாக கற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது நிறைய வசதிகள் எமக்கு இணையத்தில் இருக்கின்றது. அதை வைத்து நாங்கள் கற்க முடியும். அதனால் அந்த கல்வித்துறை சார்ந்த பல விடயங்களை நாங்கள் மக்களுக்கு கொடுக்க இருக்கின்றோம். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள முடியும். ஆங்கிலம் கற்க விரும்புபவர்கள், சகோதர மொழியை கற்க விரும்புபவர்கள் அல்லது வேறு வேறு மொழிகளை நீங்கள் கற்க விரும்பினால் எம்மை தொடர்பு கொண்டால் அதற்கு ஏற்றவர்களை நாங்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்வதற்கும் தயாராக இருக்கின்றோம். அதே போல வெளிநாட்டில் இருந்து வருபவர்கள் உங்களை இந்த நாடு முழுவதும் அழைத்து சென்று வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி சொன்னால், அவ்வாறு பாதுகாப்பான வழிகாட்டிகள் உங்களுக்கு தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள முடியும். இதை தமிழ் கொடியின் ஒரு சேவையாக நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த புத்தாண்டு தினத்தில் நாங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு அறியப்படுத்துகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கின்றது. நீங்களும் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இணைந்திருப்பீர்கள். உங்களோடு சேர்ந்து நாங்களும் இணைந்து கொள்கிறோம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.